சற்று முன் வாக்காளர்கள் மோசடியில் தேர்தல் ஆணையம் அதிரடி உத்தரவு. கவிழ்ந்தது பாஜக ஆட்சி, பேரதிர்ச்சியில் modi. அதாவது கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜகவும் தேர்தல் ஆணையமும் கூட்டு சேர்ந்து வாக்கு திருட்டில் ஈடுபட்டதாக rahulgandhi பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்தார். இது இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல், மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் நடந்த முறைகேடுகள் குறித்து எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகின்றன. அந்த வகையில் கடந்த இரண்டு வாரத்திற்கு முன்பு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய rahulgandhi அவர்கள் தேர்தலில் நடந்த முறைகேடுகள் குறித்து பேசியிருந்தார். மேலும் அதற்கான ஆதாரங்களையும் அவர் வெளியிட்டிருந்தார். கர்நாடகாவின் மகாதேவபுரா தொகுதியில் ஒரு லட்சம் போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டதாகவும், வாக்காளர் பட்டியலில் முகவரி என்ற இடத்தில் ஜீரோ என்று போடப்பட்டுள்ளது எனவும், ஒரு வீட்டில் எண்பது வாக்காளர்கள் வசித்ததாகவும் கூறியிருந்தார். அதேபோல் ஒரே பெயர் மற்றும் முகவரியில் பல வாக்காளர்களின் பெயர் இடம்பெற்றிருந்தது. எண்பது வயது முதியவர் ஒருவர் புதிய வாக்காளர்களாக சேர்க்கப்பட்டிருந்தார். வாக்காளரின் தந்தை பெயரில் ரேண்டமாக ஆங்கில எழுத்துக்கள் இடம்பெற்றிருந்தன என அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை rahulgandhi முன்வைத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் பாஜகவும் தேர்தல் ஆணையமும் கூட்டு சேர்ந்து தேர்தல்களை திருடி வாக்கு திருட்டில் ஈடுபட்டதாகவும் அவர் கூறியிருந்தார். ஆனால் அவரின் இந்த குற்றச்சாட்டுகளை தேர்தல் ஆணையம் திட்டவட்டமாக மறுத்திருந்தது. மேலும் தான் கூறிய குற்றச்சாட்டுகள் உண்மையானவை என்று rahulgandhi பிரமாண பத்திரத்தில் கையெழுத்திட வேண்டும் எனவும், இல்லையெனில் தான் பொய் சொல்வதாக கூறி பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் கூறியிருந்தது. இதனால் தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்கி வருகிறது. இந்த நிலையில்தான் வாக்கு திருட்டு தொடர்பான அடுத்த கட்ட பட்டியலை வெளியிட காங்கிரஸ் முடிவு செய்துள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. மேலும் தொகுதி வாரியாக எவ்வளவு வாக்குகள் திருடப்பட்டுள்ளது என்பது குறித்து rahulgandhi விளக்கம் அளிக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் ஏழு அல்லது எட்டு கட்டங்களாக இது தொடர்பான பட்டியலை வெளியிட காங்கிரஸ் திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவித்தும் வருகின்றன. அது மட்டுமில்லாமல் இந்த பட்டியல் வெளியாகும் போது அடுத்தடுத்த அணுகுண்டுகள் வெடிக்கப் போகிறது என்பது தெளிவாகிறது. தேர்தல் ஆணையம் இதனை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது, பாஜக எப்படி சமாளிக்கப் போகிறது என்பது மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அதேபோல் போலி வாக்காளர் பட்டியல், வெவ்வேறு குடும்பத்தினருக்கு ஒரே விலாசம் போன்ற முறைகேடுகள் மூலம் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றதாக குற்றம் சாட்டினார். குறிப்பாக வாக்காளர் பட்டியலில் இல்லாத விலாசங்களில் பலரின் பெயர்கள் சேர்க்கப்பட்டுள்ளன மற்றும் வெவ்வேறு குடும்பங்களைச் சேர்ந்த பல வாக்காளர்களுக்கு ஒரே விலாசம் பதிவு செய்யப்பட்டுள்ளது போன்ற அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அதிர வைத்தார். அதேபோல் rahulgandhi தேர்தல் ஆணையம் உடனடியாக இந்த விவகாரத்தில் தலையிட்டு முழுமையான விசாரணை நடத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். குறிப்பாக அனைவருக்கும் அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் modiயின் வாரணாசி தொகுதியில் ஒரே நபருக்கு ஐம்பது மகன்கள் என வாக்காளர் பட்டியலில் மோசடி நடந்திருப்பதாக காங்கிரஸ் கிளப்பிய குற்றச்சாட்டு உத்தரப்பிரதேசத்தில் அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
மேலும் உத்தரப்பிரதேச காங்கிரஸ் கட்சி பிரதமர் modi யின் நாடாளுமன்ற தொகுதியான வாரணாசியில் மிகப்பெரிய அளவில் வாக்காளர் மோசடி நடந்திருப்பதாக கூறி பெரும் புயலை கிளப்பியது. வாரணாசி மாநகராட்சியின் ஐம்பத்தி ஓராவது கோட்டத்தில் உள்ள காஷ்மீர் பகுதியின் வாக்காளர் பட்டியலை சமூக ஊடகங்களில் வெளியிட்ட அந்த கட்சி அதில் ராம் கமல் தாஸ் என்ற ஒரே நபரின் மகன்களாக ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டியது. அந்த பதிவில் வாரணாசியில் தேர்தல் ஆணையத்தின் மற்றும் ஒரு அதிசயம் பாருங்கள், ஒரே நபரின் பெயரில் ஐம்பது மகன்கள் வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். அதேபோல் இளைய மகன் ராகவேந்திரனுக்கு இருபத்தி எட்டு வயது, மூத்த மகன் பன்வாடி தாஸுக்கு எழுபத்தி ரெண்டு வயது. இது வெறும் எழுத்துப்பிழை என தேர்தல் ஆணையம் தட்டி கழிக்குமா அல்லது பகிரங்கமாக மோசடி நடப்பதை ஒப்புக்கொள்ளுமா என உத்தரப்பிரதேச காங்கிரஸ் தனது சமூக ஊடக பதிவில் கேள்வி எழுப்பியிருந்தது. இந்த குற்றச்சாட்டின் உண்மைத்தன்மையை அறிய கள ஆய்வு மேற்கொண்ட போது காங்கிரஸ் குறிப்பிட்ட முகவரி ஒரு தனிநபரின் வீடு அல்ல என்றும் அது ஆச்சாரியா ராம்கமல் தாஸ் என்பவரால் நிறுவப்பட்ட ராம் ஜானகி மடம் என்பதும் தெரிய வந்தது. இது குறித்து மடத்தின் தற்போதைய மேலாளர் ராம் பாரத் சாஸ்திரி விளக்கமளிக்கையில் வாக்காளர் பட்டியல் உண்மையானதுதான் என்று விளக்கமளித்தது. ஆனால் அதில் இருப்பது எங்களது நூற்றாண்டு பழமையான குரு சீடர் மரபின் பிரதிபலிப்பு. எங்கள் மடத்தில் உலக வாழ்க்கையை துறந்து துறவரம் பூணும் சீடர்கள் தங்களது குருவையே தந்தையாக கருதுவார்கள். அவர்களின் அனைத்து அரசு ஆவணங்களிலும் தந்தை பெயருக்கு பதிலாக குருவின் பெயரே இடம்பெறும். இது சட்டவிரோதமானது அல்ல. துறவிகள் தங்களது குருவின் பெயரை தந்தையின் பெயருக்கு பதிலாக பயன்படுத்த கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலேயே ஒன்றிய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் எங்கள் மீது அவதூறு பரப்புவோரின் அரிய தெளிய வேண்டும் என்பதற்காக மடத்தில் உள்ள துறவிகள் புத்தி சுத்தி யாகம் நடத்தினார்கள் என்றார். மேற்கண்ட விளக்கத்தின் மூலம் காங்கிரஸ் கட்சி முன்வைத்த மோசடி குற்றச்சாட்டு தேர்தல் ஆணைய அதிகாரிகள் மத்தியிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. அதேபோல் அனைவருக்கும் அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீது ராகுல் வீசிய முதல் அணுகுண்டு தீவிரமே இன்னும் அடங்காத நிலையில் பிரதமர் modi யின் வெற்றியை கேள்விக்குறியாக்கும் வகையில் அவர் போட்டியிட்டு வெற்றி பெற்ற வாரணாசி தொகுதியில் பல்வேறு வாக்காளர்கள் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக அந்த மாநில காங்கிரஸ் கட்சி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. அதாவது modi போட்டியிட்ட தொகுதியான உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியின் ஐம்பத்தி ஓராவது வார்டு காஷ்மீரிய கஞ்ச் பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ராம் கமல் தாஸ் என்பவரின் மகன்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளதான் மிகப்பெரிய சர்ச்சையாக பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் முந்தைய தேர்தல்களின் வாக்காளர் பட்டியலில் தவறுகள் இருப்பதாக அரசியல் கட்சிகளும் தனிநபர்களும் குற்றம் சாட்டி கேள்வி எழுப்புவதை தேர்தல் ஆணையம் கடுமையாக விமர்சித்துள்ளது. இதற்காகவே ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னரும் உரிமை கோரல் செய்யவும் மற்றும் ஆட்சேபனை செய்யவும் அவகாசம் கொடுக்கப்படுகிறது என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டுள்ள செய்தி அறிக்கையில் தேர்தலுக்கு முன் குறிப்பிட்ட நேரத்தில் இதுபோன்ற பிரச்சனைகள் குறித்து புகார் அளிக்கப்பட்டிருந்தால் அவை குறித்து ஆய்வு செய்யப்பட்டு புகார்கள் உண்மையானதாக இருந்தால் தேர்தலுக்கு முன்பே தேர்தல் பதிவு அதிகாரிகளால் இஆர்ஓ அவை சரி செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேலும் வாக்காளர் பட்டியல் தயாரிப்பு செயல்முறையின் ஒவ்வொரு கட்டத்திலும் அரசியல் கட்சிகள் ஈடுபட்டுள்ளன என்றும் பல அரசியல் கட்சிகளும் அவற்றின் வாக்குச்சாவடி முகவர்களும் சரியான நேரத்தில் வரைவு வாக்காளர் பட்டியலை மதிப்பாய்வு செய்ய தவறிவிட்டனர் அல்லது அதற்கான ஆட்சேபனைகளை எழுப்பவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக தேர்தல் ஆணையம் நேற்று வெளியிட்ட பத்து அம்ச அறிக்கையில் மக்களவை மற்றும் சட்டப்பேரவை தேர்தலுக்கான தேர்தல் செயல்முறை பல அடுக்குகளை கொண்ட பரவலாக்கப்பட்ட அமைப்பு என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக அதில் துணைப்பிரிவு மாஜிஸ்திரேட் அளவிலான அதிகாரிகள், அதாவது தேர்தல் பதிவு அதிகாரிகள் இஆர்ஓஎஸ், வாக்குச்சாவடி நிலை அதிகாரிகளின் பிஎல்ஓஎஸ் உதவியுடன் வாக்காளர் பட்டியலை தயாரித்து இறுதி செய்யும் பணியை தேர்தல் ஆணையம் மேற்கொள்வதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிலும் முக்கியமாக தேர்தல் பதிவு அதிகாரிகள் மற்றும் வாக்குச்சாவடி நிலைய அதிகாரிகள் தான் வாக்காளர் பட்டியலை இறுதி செய்கின்றனர் என்றும், எனவே அதன் துல்லிய தன்மைக்கு அவர்களே பொறுப்பு என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வரைவு பட்டியல்கள் அனைத்து அரசியல் கட்சியுடனும் காகித வடிவத்திலும் மற்றும் டிஜிட்டல் வடிவங்களில் பகிரப்படுகின்றன என்றும் பொதுமக்களின் அணுகலுக்காக தேர்தல் ஆணையம் வலைதளத்திலும் வெளியிடுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இது ஒரு புறம் இருக்க தேர்தல் ஆணையம் மீது பல குற்றச்சாட்டுகளை அடுக்கியவர்களில் முக்கியமானவர் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahulgandhi தான். மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலிலும் அதற்கு முன் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலிலும் பல பகுதிகளில் வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடந்திருப்பதாக கூடிய சில ஆதாரங்களையும் குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்தார். மக்களவைத் தேர்தலின் போது மத்திய பெங்களூர் தொகுதியில் உள்ள மகாதேவபுரா எனும் சட்டப்பேரவை தொகுதியில் மட்டும் சுமார் ஒரு லட்சம் போலி வாக்காளர்களை கண்டறிந்திருப்பதாக rahulgandhi சில ஆதாரங்களை வெளியிட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது போலி பெயர்கள், போலி முகவரிகள், போலியான தந்தை பெயர், ஒரு சிறிய குடியிருப்பில் எண்பது வாக்காளர்களின் பெயர்கள் இருப்பது என பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். மேலும் வாக்காளர் பட்டியலை ஆய்வு செய்து இந்த முறைகேடுகளை கண்டறியவே காங்கிரஸ் கட்சிக்கு சுமார் ஆறு மாத காலம் எடுத்ததாகவும் தேர்தல் ஆணையம் காகித முறையில் கொடுப்பதால் அவற்றை ஆய்வு செய்வதில் சிக்கல் இருப்பதாகவும் rahulgandhi குற்றம் சாட்டியிருந்தார். அது மட்டுமில்லாமல் தேர்தல் ஆணையம் ஏன் இந்த வாக்காளர் பட்டியலில் டிஜிட்டல் முறையில் கட்சிகளுக்கு வழங்குவதில்லை என்றும் கேள்வி எழுப்பியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் இது குறித்த ஆதாரங்களை திரட்டி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து உறுதியாக பாஜக ஆட்சியை கவிழ்ப்பதற்கான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் அளிக்கும் என்ற நம்பிக்கையில் இருந்து வருகிறேன் என்றார் rahulgandhi. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, வாக்காளர் பட்டியலில் மோசடி கவிழ்க்கப்படும் பாஜக ஆட்சி பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.